இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் புதிதாக வேலை வாய்ப்பு இல்லாமல் தவித்துக் கொண்டிருப்பவர்கள் அல்லது வேலை வாய்ப்புக்காக தேடி கொண்டிருப்பவர்களுக்கு இந்த மாதம் ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரினா வேலைகள் கிடைக்கும். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். பண நெருக்கடியிலே போய்கிட்டு இருக்குங்க, என்ன பண்றதுன்னு தெரியல, கடன் தலையை மீறிடுச்சு, தலை போயிரும் போல அப்படிங்கிற மாதிரியான ஒரு பயத்தில் இருக்கு அப்படிங்கிற நண்பர்களுக்கு கூட இந்த காலகட்டம், இந்த மாதம் உங்களுடைய கடன் தொந்தரவின் வீரியம் குறைகின்ற மாதம். அதுவும் குறிப்பாக கடைசி வாரம் நல்ல வருமான ஓட்டம் இருக்கும் கையில், அதை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக கடனை அடைச்சிருவீங்க. ஒரு சிலருக்கு கடனை குறைச்சிருவீங்க. சரிங்களா? அப்போ கடன் குறையும் காலமாக இக்காலம் அமைகின்றது. இந்த பதிவில் நாம் அக்டோபர் மாதத்திற்கான பலாபலன்கள் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எவ்வாறு அமைய இருக்கின்றது என்பதனை பார்க்க இருக்கின்றோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு மாத பலன், இது ஒரு பொது பலன் ஆகும் நண்பர்களே. அதனால இதோடைய பலம் ஒரு 5லிருந்து 10% அவ்வளவுதான். அதற்கு மேலே இதற்கு பலம் கிடையாது. ஆனால் உங்களுடைய சுய ஜாதகத்தை இப்போ கூட எடுத்து வச்சுக்கிட்டு பாருங்க. நான் ஒவ்வொரு பலன் சொல்லும் போதும் பொது பலன் தான், அது 10% தான். ஆனால் உங்கள் ஜாதகத்தில் இந்த பலனுக்கு நிகராக இந்த தசாபுக்தியும் நடக்குமானால் அப்படின்னு சொல்லிட்டு சில தசாபுக்திகளை அடிக்கோடிட்டு காட்டுவேன். அந்த தசாபுக்தியும் உங்களுக்கு நடந்துருச்சுன்னா அந்த பலன் 50% மேலே உறுதியாக நடக்கும். சரிங்களா? அதனால் உங்கள் ஜாதகத்தை கூட எடுத்து வச்சுக்கிட்டு இந்த பலன்களை பார்க்கிறது மிக மிக நல்லது. ரிஷபராசி நேயர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இந்த மாதம் ஒரு ஆகச்சிறந்த மாதமாக அமைகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. எப்பவுமே கோச்சாரம்ங்கிறது 10% தான். நான் சொல்ற பலனோடு இந்த தசாபுக்தியும் சேர்ந்தால் அது 50% உறுதியா உங்களுக்கு நற்பலன்களை வழங்கும். என்னங்க ரிஷபத்துக்கு ஓஹோன்னு சொல்றீங்க, இங்க ஒன்றும் நடக்கலன்னு கேட்கக்கூடாது. தசாபுக்தி நடக்கின்ற பலன்களை மட்டும்தான் நான் 10 பலன் சொல்லுவேங்க. 10ல 4 பலனுக்கு தான் உங்க தசாபுக்தி மேட்ச் ஆகுதுன்னா அந்த 4 தான் உங்களுக்கு நடக்கும். புரியுதுங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. அதனால இப்போ முதல் அமைப்பாக திருமணம் கைகூடி வருகின்ற மாதம். அப்போ யாரெல்லாம் நீண்ட நாளாக திருமணத்திற்காக முயற்சிச்சுக்கிட்டு இருக்கீங்க, திருமணம் நடைபெறலையோ அந்த அமைப்புகளில் திருமணத்திற்கான முயற்சிகளை தாராளமாக இம்மாதம் எடுக்கலாம். திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஆகச்சிறந்த மாதம் இது. அப்படியே தசாபுக்திக்கு வாங்க. 2ஆம் இடம், 7ஆம் இடம், 11ஆம் இடம், இந்த மூன்றுல ஏதேனும் ஒரு பாவகமோ அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட பாவகங்களோ சம்பந்தப்பட்ட தசை புக்தி இப்ப நடக்கின்றது என்றால் உறுதியா திருமணம் கைகூடி வந்துடும். 50% மேலாக இந்த பலன் உங்களுக்கு பலிக்கும். சரிங்களா? தசாபுக்தி மேட்ச் ஆச்சுன்னா 50%, ஆகலைன்னா 10% தான். சரிங்களா? ஓகே. அதனை அடுத்ததாக புத்திர பேருக்கும் இந்த மாதம் மிக மிக சிறப்பு மிகுந்த மாதமாக அமைகின்றது. உங்க ஜாதகப்படியாகவும் 5ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் நடக்குமானால் உறுதியாக புத்திர பாக்கியமும் கிடைச்சிரும், கவலைப்பட வேண்டாம். ஆக திருமணமும் புத்திர பாக்கியம் வாழ்வின் 2 அஸ்திவாரங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புத மாதம் இம்மாதம். இது முதல் விஷயம். இரண்டாவது, இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் புதிதாக வேலை வாய்ப்பு இல்லாமல் தவித்துக் கொண்டிருப்பவர்கள் அல்லது வேலை வாய்ப்புக்காக தேடி கொண்டிருப்பவர்களுக்கு இந்த மாதம் ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரியான வேலைகள் கிடைக்கும். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். அப்படியே தசாபுக்திக்கு வாங்க. யாருடைய ஜாதகப்படி 6ஆம் இடம் அல்லது 10ஆம் இடம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல தசையோ புக்தியோ நடைபெறுகின்றதோ அவங்களுக்கு உறுதியாக வேலை கிடைக்கும்.
உறுதியாயிட்டு வேலை கிடைக்கும் நண்பர்களே. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம், வேலை வாய்ப்புகள் உறுதி. ஏற்கனவே வேலையில தாங்க ஐயா இருக்க, வேலையும் நல்லா போய்கிட்டு இருக்குங்க, இந்த உயர் அதிகாரி ஆகிறதுக்கு நான் முயற்சிச்சுக்கிட்டு இருக்கேன், ப்ரமோஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய தரநிலை உயர்தல், பதவி உயர்தலுக்காக நான் முயற்சிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுகின்ற நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் உங்க பதவியில ஒரு உயர்வோ அல்லது சம்பளத்தில் சற்று உயர்வையோ உறுதியா ஏற்படுத்தும், உறுதியா ஏற்படுத்தும். சரிங்களா? அப்போ தொழில் பொருளாதாரத்தை, உத்தியோகம் பொருளாதாரத்தை பொறுத்த முடியல நல்ல ஏற்றம் உண்டு. அப்படியே ஜாதகத்தை வாங்க, யாருடைய ஜாதகப்படி 9ஆம் இடம் அல்லது 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்கின்றதோ அவர்களுக்கு உறுதியாக உத்தியோகத்தில் உயர்வு உண்டு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஒரு 4 காசு நல்லா சம்பாதிக்கக்கூடிய காலகட்டம், நல்ல வருமான ஓட்டம் நன்றாக இருக்கும், கையில 4 காசு புழக்கம் ஏற்படுகின்ற காலகட்டம், சற்றே சேமிக்கின்ற அளவுக்கு பொருளாதார ரீதியாக ஏனைய மாதங்களை ஒப்பிடுகின்ற பொழுது இம்மாதம் சற்றே வருமானத்தின் அளவு அதிகரித்த வண்ணம் காணப்படும். சரிங்களா? ஆக பொருளாதார உயர்வு, வருமான அதிகரிப்பு இம்மாதம் உண்டு. இது பொது பலன் 10%. இப்போ 1000 ரிஷபராசிக்காரங்க இருக்காங்கன்னா 1000 பேருக்கும் இது பலிக்குமான்னா வாய்ப்பு இல்லை. அப்ப யாருக்குங்க பலிக்கும், எதுக்குங்க இதை சொன்னது? அப்படியே ஜாதகத்தை பாருங்க, யாருடைய ஜாதகப்படி 2ஆம் இடம், யாருடைய ஜாதகப்படி 11ஆம் இடம், யாருடைய ஜாதகப்படி 4ஆம் இடம், இந்த 3 பாவகங்கள் ஏதேனும் ஒரு பாவகம் சம்பந்தப்பட்டு தசாபுக்தி நடக்கின்றதோ அவங்களுக்கு இந்த சம்பள உயர்வு, வருமான அதிகரிப்பு மிகச்சிறப்பானதாக அமையும். எனக்கு நடக்கலைங்க, ஆனா நான் ரிஷபராசி தான், அப்போ உங்களுக்கு அந்த இன்கிரிமெண்ட் கிடைக்காது, அந்த பணவரவு கிடைக்காது, நார்மலாக கிடைக்கும், அவ்வளவுதான். தசாபுக்தி நடக்குதுங்க, உறுதியாக உங்களுக்கு கிடைக்கும், கடுமையாக உழைங்க, அவ்வளவுதான் வித்தியாசம். கோச்சாரம் நடக்கலையே நடக்கலையேன்னா கோச்சாரம்லாம் நடக்காது, ஏன்னா அது ஒரு 5-10% தான். தசாபுக்தியோட மெர்ஜ் ஆகும்போது அது இழுத்துட்டு போகும். புரியுதுங்களா? இதுல இருந்து என்ன தெரியுது? தசாபுக்தி இறுதியானது, அதன் பலன்களை கூட்டுகின்ற அல்லது குறைக்கின்ற வேலையை மட்டும்தான் கோச்சாரம் பார்க்கும், அவ்வளவுதான் கோச்சார பலன், அதுக்கு மேல ஒன்றும் கிடையாது. சரிங்களா? ஆக வருமான ரீதியாக இந்த மாதம் ரிஷபத்திற்கு ஆகச் சிறந்து அமைகின்றது அப்படிங்கிறத அன்பர்கள் புரிச்சுக்கிடணும். சரிங்களா? அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இம்மாதத்தை பொறுத்த மட்டிலும், இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் உடல்நிலை தொந்தரவுகளால் யாரேனும் பாதிக்கப்பட்டிருக்கீங்க சார், ஹெல்த் ரிலேட்டடாக கொஞ்சம் நாளாகவே சரியில்லை, இல்லை ஒரு மாசமாக சரியில்லை, ஒரு 6 மாசமாக சரியில்லை அப்படிங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல மருத்துவம் கிடைக்கும் நண்பர்களே, மருத்துவம் கிடைக்கும். இவ்வளோ நாளாக பார்த்தீங்கன்னா ஏதாவது உடம்புல தொந்தரவு இருந்திருக்கும், இந்த மருத்துவர்கிட்ட போங்க, இல்லை இந்த ஊரில் இந்த சித்த மருத்துவம் பண்ணுறாங்க அங்கே போங்க, இல்லை இந்த ஹாஸ்பிட்டல் போங்க அப்படின்னு ஏதோ ஏதோ ஒன்று அலைஞ்சிக்கிட்டு இருந்திருப்போம். சரியான மருத்துவமும் கிடைச்சிருக்காது, ஆரோக்கியமும் மேம்பட்டிருக்காது. ஆனால் இந்த காலகட்டம் உங்கள் நோயின் தன்மை இதுதான், இதுதான் மருந்து அப்படின்னு அடையாளம் காட்டப்பட்டு உங்களுக்கு மருத்துவம் வழங்குவதற்கு ஏதுவாக்கப்படும். அதுவும் குறிப்பாக மாதத்தின் இறுதி வாரம் ஆரோக்கியத்தில் மேம்பாடு வழங்கக்கூடிய அற்புதமான மாதமாக அமைகிறது நண்பர்களே. தாராளமாக முயற்சியுங்கள். உடல்நிலை தொந்தரவுகள் கட்டுக்குள் வந்துடும். சரிங்களா? உணவு பழக்க வழக்கங்களையும் அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சரி பண்ணிக்கிறது மிக மிக நல்லது. இது கோச்சாரம். அப்படியே தசாபுக்திக்கு வாங்க. 5ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடம், இந்த மூன்றுல ஏதேனும் ஒரு பாவகம் சம்பந்தப்பட்டு தசாபுக்தி உங்களுக்கு நடக்குமானால் உறுதியாக மருத்துவம் கிடைச்சி உங்களுடைய ஆரோக்கியம் மேம்பட்டு விடும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ தசாபுக்தி is very important அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். சரிங்களா? ஆக அந்த ஆரோக்கிய அமைப்புகள் மேம்படுகின்ற ஒரு அற்புதமான காலமாக இக்காலம் அமைகின்றது. அதனை அடுத்துதான் பண நெருக்கடியிலே போய்கிட்டு இருக்குங்க, என்ன பண்றதுன்னு தெரியல, கடன் தலையை மீறிடுச்சு, தலை போயிரும் போல அப்படிங்கிற மாதிரியான ஒரு பயத்தில் இருக்கு. அப்படிங்கிற நண்பர்களுக்கு கூட இந்த காலகட்டம், இந்த மாதம் உங்களுடைய கடன் தொந்தரவின் வீரியம் குறைகின்ற மாதம். அதுவும் குறிப்பா கடைசி வாரம் நல்ல வருமான ஓட்டம் இருக்கும் கையில, அதை வச்சு கொஞ்சம் கொஞ்சமா கடனை அடைச்சிருவீங்க. ஒரு சிலருக்கு கடனை குறைச்சிருவீங்க. சரிங்களா? அப்போ கடன் குறையும் காலமாக இக்காலம் அமைகின்றது. இது கோச்சாரம். அப்படியே தசாபுக்திக்கு வாங்க. யாருடைய ஜாதக அமைப்பின்படி 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசையோ அல்லது 5ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியோ நடக்கின்றது என்றால் உறுதியாக கடன் குறைகின்றதா அடைகின்றதாங்கிறது உங்க ஜாதகத்தை பொறுத்தது. இந்த தசாபுக்தி நடந்தாலே உறுதியாக குறைகின்றது அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. இது 50% உறுதியாக நடக்கும். ஆக அன்பு நண்பர்களே, கடன் தொந்தரவுகள் குறையக்கூடிய ஆகச் சிறந்த ஒரு மாதமாக இந்த மாதம் அமைகின்றது. அப்போ இந்த மாசத்தை பார்த்தீங்கன்னா சுருக்கமாக வருமானம் நல்லா இருக்கும், சுப நிகழ்வுகள் சிறப்பு பெற்று அமையும், பொருளாதார ரீதியாக ஏற்றம் உண்டு, பொருளாதார ரீதியாக இருந்த அந்த நெருக்கடிகளும் ஆரோக்கியத்தில் இருந்த அந்த தொந்தரவுகளும் வலுவிழக்கின்ற காலம். ஆக இந்த மாதம் ரிஷபராசி நேயர்களுக்கு சிறப்பு மிகுந்த மாதமாக அமைகின்றது. சற்றே கூடுதல் நற்பலன்களை பெறுவதற்காக என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இறைவி துர்க்கை அம்பாள் வழிபாடு செய்வது இன்னுமே நல்ல மேன்மையை தரும். இப்போ துர்க்கை அம்பாள் வழிபட்டால் கூடுதல் பலன் கிடைச்சுமா? கூடுதல் பலன் கிடைக்காது. உங்களுக்கு மேலும் மேலும் உழைப்பதற்கான ஒரு உந்துதல் கிடைக்கும். அது உங்களை மறைமுகமாக வருமானத்தை அதிகப்படுத்தும். லாஜிக் அவ்வளோதான். சரிங்களா? வழிபாடு எதையும் தராது, எதையும் தடுக்காது. அது நாம் செய்கின்ற ஒரு விஷயத்தினுடைய வீரியத்தை ஊக்கப்படுத்தும், அவ்வளவுதான். சரிங்களா? அந்த விதத்தில் இந்த மாதம் உங்களுக்கு ஒரு சிறப்பு மிகுந்த மாதம். அனைவரும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.